ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு ஒரு மந்திரி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் மாலை நேரம் நடைப்பயிற்சி போனாங்க. ஒரு ஆத்தங்கரை ஓரமாக போயிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே ஒரு கொடியில் வெள்ளரிக்காய் காய்ச்சி தொங்குவதை பார்த்த ராஜா, மந்திரி அந்த வெள்ளரிக்காயை பறிச்சுட்டு வா சாப்பிட்லாம்னு சொன்னார். மந்திரி பறிக்க போனார். அங்கே உட்கார்ந்து இருந்த ஒரு குருடன் சொன்னா, ஐயா அது வெள்ளரிக்காய் இல்லை, அது குமட்டிக்காய், அது தின்னா வாந்தி தான் வரும். ராஜா சொன்னார், யோ மந்திரி, அதை பறித்து சாப்பிடு, வாந்தி வருதான்னு பார்க்கலாம். வேற வழி இல்லாமல் மந்திரி சாப்பிட்டாரு. உடனே மந்திரிக்கு குமட்டிக்கிட்டு ஒரே வாந்தி. ராஜா கேட்டார், யோ கபோதி, இதுக்கு என்ன தீர்வுன்னு? அந்த குருடன் சொன்னா, அது பக்கத்தில் ஒரு கை மாதிரி பச்சை இலை இருக்கும், அதை கையில் கசக்கி மந்திரி வாயில விட்டா வாந்தி நிற்கும்னு. ராஜாவும் அப்படியே பண்ண மந்திரிக்கு வாந்தி நின்று போச்சு. மந்திரிக்கு போன உசுறு திரும்பி வந்தது. ராஜா குருடனை பார்த்து கேட்டாரு, உனக்கு தான் கண் தெரியாதே, எப்படி சரியா தீர்வு சொன்னாய்? குருடன் சொன்னா, ராஜா, இந்த நாட்டில் எங்கேயும் பஞ்சம் பசி பட்னி, அப்படி இருக்கும்போது எவனாவது வெள்ளரி பிஞ்சை விட்டு வச்சிருப்பானா? எப்பவும் இயற்கை ஒரு நோய் கொடுக்கிற காயை கொடுத்தா இறைவன் பக்கத்திலேயே ஒரு மாற்று மருந்து வச்சிருவாரு. ராஜாவுக்கு சந்தோஷம். இந்தா ஒரு டோக்கன், என் அரண்மனையில கிழக்கு வாசலுக்கு போ, பட்டை சாதம் கொடுப்பாங்க, சாப்பிட்டு ஜாலியா இரு சொல்லிவிட்டு ராஜா போய்விட்டார். கொஞ்ச நாள் கழித்து ஒரு வெளியூர் வியாபாரி ராஜா கிட்ட வந்தான். ராஜா, என்கிட்ட வைரம் நிறைய இருக்குது, வாங்குறீங்களா என்று கேட்டான். இது ஒரிஜினலா போலியான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு ராஜாவுக்கு குழப்பம். மந்திரியை கூப்பிட்டாரு. ஏற்கனவே ஒரு தடவை வாந்தி எடுத்த அனுபவம் இருந்ததால வைரத்தை முழுங்கி தொலைக்க சொன்னா என்ன பண்றதுன்னு பயந்துட்டு தெரியாதுன்னுட்டாரு. ராஜா சொன்னாரு, மந்திரி போய் அந்த கபோதியை கூட்டிட்டு வா, அவன் தான் காரண காரியத்தோட சரியா சொல்லுவான். மந்திரி போய் அந்த குருடனை கூட்டிட்டு வந்தாரு. ராஜா சொன்னாரு, டேய், இது ஒரிஜினல் வைரமா போலி வைரமா, இல்லைன்னா ரெண்டும் கலந்து இருக்கான்னு பார்த்து சொல்லு. அந்த குருடன் அந்த மொத்த வைரத்தையும் எடுத்து மத்தியான வெயிலில் கொண்டு போய் வச்சான். கொஞ்ச நேரம் கழிச்சு அதை கையில் எடுத்து பிரிச்சு, ராஜா இதெல்லாம் வைரம், மற்றது எல்லாம் கண்ணாடின்னு பிரிச்சு கொடுத்துட்டான். வியாபாரியும் ஏதோ தெரியாம நடந்துருச்சுன்னு சொல்லி எல்லா வைரத்தையும் இனாமா கொடுத்துட்டு நழுவிட்டான். ராஜாவுக்கு ஆச்சரியம், எப்படிப்பா கண்டுபிடிச்ச, விவரமா சொல்லு. குருடனை சொன்னா, ராஜா, வெயில வைரம் சூடாகாது, ஆனா கண்ணாடி சூடாகும், அதனால சூடானது எல்லாம் கண்ணாடினும் சூடு ஆகாதது எல்லாம் வைரம்னு பிரிச்சேன். ராஜா சந்தோஷமா பாக்கெட்ல கையை விட்டு ஒரு டோக்கன் எடுத்து குருடன் கிட்ட கொடுத்து, போடா மேற்கு வாசலுக்கு, டோக்கனை கொடுத்து பட்டசாதம் வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமாயிருன்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ராஜா தன் மகனுக்கு கல்யாணம் பண்ண வரம் தேட ஆரம்பிச்சாரு. பக்கத்து ஊர்ல இருந்து எல்லாம் இளவரசி கொடுக்க தயாரா இருந்தாங்க. ராஜாவுக்கு குழப்பம், யாரை தேர்ந்து எடுப்பதுன்னு. மந்திரி கிட்ட கேட்குறாரு. எல்லா பொண்ணுமே நல்லா இருக்குன்னு பயந்துக்கிட்டே மந்திரி சொல்றாரு. ராஜா பார்த்தாரு, கூப்பிடுங்கடா அந்த கபோதிய. குருடன் வந்தான். ராஜா குருடன் கிட்ட சொன்னாரு, என் மகனுக்கு கல்யாணம் பண்ண பொண்ணு பார்க்குறேன், எந்த ராஜாவோட குமாரி சரியா இருக்கும்னு காரண காரியத்தோட தெளிவா சொல்லு. குருடன் சொன்னான், ராஜா அடுத்த நாட்டை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாட்டு ராஜாவோட பொண்ணை பாருங்கண்ணா. அந்த ராஜா உங்க சம்மந்தி ஆயிட்டா பக்கத்து நாட்டு ராஜா உங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இருப்பான், அப்ப எல்லா பிரச்சனை வராது. பொண்ணை கொடுத்ததால அந்த இடப்பட்ட பகுதியில் பிரச்சனை வராம பார்த்துப்பான். ராஜாவுக்கு ஒரே குஷி. ஷபாஸ், இந்தா டோக்கன், அரண்மனையின் வடக்கு வாசலுக்கு போடா, பட்டசாதம் கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமாயிரு அப்படின்னாரு. குருடனும் போயிட்டான். கொஞ்ச நாள் போச்சு.
ஒரு நாள் ராஜா அந்த குருடனை தன்னோட அந்தரங்க ஆலோசனை அறைக்கு வர சொன்னாரு. டேய், நான் ஒன்று கேட்பேன், சரியா காரண காரியத்தோட சொல்லணும் அப்படின்னாரு. குருடனும் சரின்னா. இந்த ஊர்ல எல்லாரும் என்னைய பிச்சைக்காரனுக்கு பிறந்த பையன் அப்படின்னு சொல்றாங்க, இதுக்கு நீ என்ன சொல்ற? சரியா சொல்லணும் என்றார். குருடன் அமைதியா இருந்தான், பதிலே பேசல. ராஜா திரும்ப கேட்டாரு. குருடன் அமைதியா சொன்னா, ராஜா நீங்க திரும்ப திரும்ப கேட்கறதால சொல்றேன், நெசமா நீங்க பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன் தான், அதுல சந்தேகமே வேணாம் அப்படின்னா. ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டது. ரொம்ப வருத்தம். ஏன்டா என்னைய பார்த்து இப்படி கணிச்சன்னு வருத்தமா கேட்டாரு. ராஜா, முதல்ல குமட்டிக்காயை பத்தி சொன்னேன், நீங்க சந்தோஷம் ஆயிட்டீங்க. ஆனா கொடுத்தது பட்டாசாதத்துக்கு இலவச டோக்கன். நிஜமான ராஜாவா இருந்தா கையில இருந்த மோதிரத்தை கழட்டி கொடுத்திருப்பாரு. அப்புறம் கோடிக்கணக்கில் வைரம் கிடைக்க வழி செஞ்சேன். நிஜமான ராஜாவா இருந்தா கழுத்துல இருந்த வைர மாலையே கொடுத்திருப்பாரு. ஆனா நீங்க கொடுத்தது பட்டசாத டோக்கன். மூன்றாவது, ஒரு ராஜ்யமே உங்க கைக்குள்ள வருவதற்கு வழி சொன்னேன். உண்மையான ராஜாவா இருந்தா 4 கிராமத்தையே எழுதி கொடுத்திருப்பாரு. நீங்க கொடுத்தது வடக்கு வாசல் பட்டசாத டோக்கன். ஆக சோத்தை தாண்டி உங்க எண்ணம் போகல. உலகத்திலே பெரிய விஷயம் சோறுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுல இருந்து தெரியல நீங்க பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன்னு. ஏன்னா உங்க புத்தி டோக்கனோடவும் பட்டசாதத்தோடவும் முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேல போகலை என்றான். மன்னர் வெட்கி தலை குனிந்தார். நீங்கள் யார் என்பதை உங்களிடம் இருக்கும் பணமோ சொத்தோ பதவியோ தீர்மானிப்பதில்லை, உங்கள் எண்ணங்களை தீர்மானிக்கின்றன.